விட்டுறாதீங்கப்பா, விட்டுறாதீங்க. ஆஸ்திரேலியாவை பழிவாங்க நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை எப்படியாவது பயன்படுத்தி இன்னைக்கு மேட்ச்ல ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியே ஆகணும். இப்படிதாங்க நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்க போற மேட்சை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு முக்கியமோ இல்லையோ, ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவோட செமிஃபைனல் வாய்ப்பே இந்தியாவை நம்பி தான் வந்திருக்கு. இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா வின் பண்ணா மட்டும்தான் செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். ஒருவேளை தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை வீழ்த்தி அவங்க வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால இந்த மேட்ச்ல எப்படியாவது வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு நிலைமையில தான் இந்திய cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இந்த வாய்ப்பை சும்மா விடக்கூடாது, எத்தனை மேட்ச்ல ஆஸ்திரேலியா நமக்கு சங்கூதிருப்பாங்க, போன ஓடிஐ வேர்ல்டு கப்பு நம்ம தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசாசியா இருந்தோம். ஆனா ஃபைனல்ல நம்மளை தோக்கடிச்சு கப்பை வின் பண்ணாங்களே, WTC சாம்பியன்ல நம்மளை தோக்கடிச்சாங்களே, இந்த ஒரு எல்லா விஷயத்துக்குமே பழிக்கு பழி வாங்கும் விதமா இன்னைக்கு நம்ம ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியே தீரணும். ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அவங்கள வந்து செமிஃபைனலுக்கு போக விடாம வெளியே அனுப்பணும். இதை வந்து நம்ம இந்தியா வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியன் cricket ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா வெளியே அனுப்புதோ இல்லையோ, மழை வந்து மேட்ச் கேன்சல் ஆகி ஆஸ்திரேலியா வெளியே போயிருவாங்க போலங்க. ஏன்னா இந்த India vs Australia match வந்து செயின்ட் லூசியா கிரவுண்ட்ல தான் வந்து நடக்க போகுது. இந்த கிரவுண்ட்ல வந்து மழை விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஒருவேளை மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியா வந்து 5 பாயிண்ட் எடுத்து ஈஸியா செமிஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. ஆஸ்திரேலியா வெறும் 3 பாயிண்ட்ல தான் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் கூட வின் பண்ணி அவங்க 4 பாயிண்ட் எடுத்து செமிஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் எப்படியாவது மழை விழுகாம நடக்கணும், நம்ம வந்து இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னு தான் கனவு கண்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலே நம்ம இந்தியாவுக்கும் இந்த மேட்ச் நடந்தா நல்லா தாங்க வந்திருக்கும். ஏன்னா இந்த India vs Australia match வந்து செயின்ட் லூசியா கிரவுண்ட்ல வந்து நடக்குது. இந்த கிரவுண்ட் தான் இந்த T20 world கப்ல ஹை ஸ்கோரிங் பிச்சா வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்லாம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். அதனால இந்த கிரவுண்ட்ல தான் 200 ரன்னுக்கு மேல எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. அதனால இந்த மேட்ச் எப்படியாவது நடக்கணும்ப்பா, நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பெரிய டார்கெட்டை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவையும் வந்து வீழ்த்தணும். அந்த மாதிரி வீழ்த்தினாதான் நம்ம செமிஃபைனலுக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும். ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திட்டு செமிஃபைனலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட வந்து போகலாம். அதே மாதிரி நம்ம ஆஸ்திரேலியா கூட தோத்தாலும் நம்ம இந்தந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வந்து செமிஃபைனல்ல வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் கத்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பா வந்திருக்கும். அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நடக்கணும் அப்படின்னு தான் நம்மளும் வேண்டிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல இன்னைக்கு டீம்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா டீம்ல எந்த சேஞ்சஸுமே வந்திருக்காதுங்க. ஏன்னா நம்மளோட டீம் வந்து நல்லா வந்து செட் ஆயிடுச்சு. போன மேட்ச்ல கூட ரோஹித் சர்மா விராட் கோலியோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. அதே மாதிரி கண்டினியூ பண்ணி இன்னைக்கு விளையாண்டா வந்து போதும். அதே மாதிரி பவுலிங்லேயும் வந்து பும்ரா, அர்ஷ்தீப் சிங்லாம் வந்து பட்டையை கிளப்புறாங்க. அர்ஷ்தீப் சிங் என்னதான் வந்து சொதப்புனாலும் எப்படியாவது வந்து விக்கெட் எடுத்துறாரு. ஹர்திக் பாண்டியா பத்தி சொல்லவே வேணாம். பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதனால ஓவரால் டீம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து செட் ஆயிருச்சு. அதனால இந்த ஒரு டீமை வச்சு எப்படியாவது நம்ம ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தணும் அப்படின்றதுதான் நம்மளோட பெரிய கனவா வந்திருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.